இந்தாக்கா, என்னோட இந்த மாசம் சம்பளம்.
என்னடா அது? அதை ஏன்டா என்கிட்ட குடுக்குற?
நீ என் அக்கா தானே, நான் இந்த வீட்டில் தானே இருக்கேன்.
ஆமா ஆமா.
என் சம்பளத்தை உங்ககிட்ட கொடுக்காம வேறட்ட கொடுக்குறது?
டேய், உனக்கு நிறைய செலவுகள்லாம் இருக்கும்டா.
எனக்கு செலவுக்கு வேணும்னா நீ கொடுக்க மாட்டியா?
வெங்கட், நான் ரெடி, நீ ரெடியா? போகும்போது ஆபீஸ்ல உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன், வா.
நான் ரெடி. போலாம் அத்திம்பேர், போலாம்.
ஏன்னா ஒரு நிமிஷம் உட்காருங்களேன்.
என்ன
இல்ல, வெங்கட் அவனோட சம்பளத்தை கொண்டு வந்து என் கையில கொடுத்துருக்கான். நான் என்னென்ன பண்றது?
இவ்வளவு நாள் நான் சம்பாதிச்ச பணத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவனும் இப்ப உங்ககிட்ட தான் கொடுக்குறான். அட இவ்வளவு ஏன், நம்ம மாது சம்பாதிக்கிற பணத்தையும் உங்ககிட்ட தானே கொடுக்குறான். இந்த பாரு, நம்ம பாத்த பொறுத்த வரைக்கும் நீ தான் பினான்ஸ் மினிஸ்டர், நீ தான் முடிவு பண்ணணும்.
கரெக்ட்.
அதெல்லாம் சரிண்ணா, ஆனா நம்ம வெங்கட்டுக்கு எதுவுமே பண்ணல. நாம எப்படி நான் அவன் சம்பளத்தை வாங்கிக்கிறது?
இதுவும் நல்ல கொஸ்டின் தான்.
அத்திம்பேர், என்ன பேச்சு பேசுறீங்க? அக்கா, நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், யாராருக்குள்ள எதோ செஞ்சேன். நீ யாரு எனக்கு? என்னோட அக்கா தானே. உனக்கு செய்யாம எப்படிக்கா? இதுல யோசிக்கிறது என்ன இருக்கு?
இல்லடா, இவ ஏதாவது யோசிக்கிறேன்னு சொல்லி நம்மள குழப்பிடுவா பாரு, அதுக்காக தான் சொன்னேன்.
ம், நீங்க சும்மா இருங்கோ. டேய், நீ என்ன அக்காவா தானே நினைக்கிற?
ஐயோ, இதுல என்ன சந்தேகம்?
நானும் அத்திம்பேரும் என்ன சொன்னாலும் கேப்பியோனோ?
கண்டிப்பா கேட்பேன்.
அப்ப உடனே நல்ல பொண்ணா பாக்குறேன், கல்யாணத்தை பண்ணிக்கோ.
ஆமாண்டா, உனக்கும் வயசாயிண்டே போறதோ இல்லையோ, எத்தனை நாள் தான் படிப்பு, அமெரிக்கா, அவாளுக்கு உதவி இவாளுக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை தள்ளிண்டே இருக்க போற. இனிமே உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்க வேண்டாமா? கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டாமா?
என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பேசாம இருக்க?
ஆ.